அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 13/1/2025 மார்கழி மாதத்தின் கடைசி நாள் ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி முழு நிலவு தரிசனம் காணக்கூடிய முக்கியமான ஒரு நாள். மார்கழி மாதத்து கடைசி திங்கட்கிழமை போகி பண்டிகை. பல அற்புத சக்தி வாய்ந்த இந்த நாளில் இந்த ஒரு வரியை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளில் மிக மிக நமக்கு முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. நீங்கள் பண தேவைக்காக வழிபாடு செஞ்சாலும் சரி, எதிரி தொல்லை நீங்குவதற்கு வழிபாடு செஞ்சாலும் சரி, என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து நான்காக அறுத்து அதுக்குள்ளே குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் வச்சுட்டு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துட்டு இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஒரு வரி மந்திரத்தை ஓம் க்ரீம் காளிகாயை நமக அப்படின்னு 48 முறை சொல்லிட்டு அந்த எலும்புச்சம்பளத்தை எடுத்து கொண்டு போய் நான்காக பிச்சு, நான்காக கீறி மட்டும் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதை நான்காக அதன் பின் உங்கள் கைட்டே பிச்சு 4 திசைக்கு ஒரு ஒரு துண்டாக வீசிடுங்க. வீட்டுக்கு வெளியில், அதாவது முச்சந்தியில் அல்லது உங்கள் வீட்டிலேருந்து பக்கத்தில் திரும்புகிற இடத்துல, தெரு மூலைகள் ஏதாவது திரும்புகிற இடத்துல கொண்டு போய் அந்த எலுமிச்சங்கனியை வீசிட்டு வந்துடுங்க. எதிரி தொல்லை நீங்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு நிச்சயமாக நீங்கும். நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி தோஷங்கள் விலகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா பொங்கல் முதல் ஆன்மீக வாழ்க்கை வள பயிற்சி அப்படிங்கிற WhatsApp group வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதில் வந்து தொகுப்புகளை வந்து நாளை முதல் வந்து போட இருக்கிறோம். அந்த குரூப்பில் நீங்கள் இணைந்துக்க விரும்புனீங்க அப்படின்னா இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன், தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஆன்மீகத்தில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்தும் முறை பற்றி அந்த குரூப்பில் வந்து தொடர்ந்து நான் பதிவு செய்வேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயமாக தீரும்.